வணக்கம். செய்தி வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் பலத்த பாதுகாப்புடன் எண்ண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான திருமதி சரயு குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான திருமதி கே.எம். சரயு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி, ஊத்தங்கரை, பர்கூர், வேப்பனஹள்ளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உட்பட 1333 வாக்கு சாவடி மையங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பதிவான வாக்குகள் தொகுதி வாரியாக கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இதன் வாக்கு எண்ணிக்கை 4ஆம் தேதி காலை 8 மணி அளவில் எண்ணப்பட உள்ளது. இதற்காக 94 மேசைகளில் சுமார் 138 சுற்றுச்சுவர்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இதில் 2137 தபால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களிடமிருந்து 2240 அஞ்சல் வாக்குகளும், இராணுவத்தில் பணிபுரியும் இம்மாவட்டத்தை சேர்ந்த அவர்களிடமிருந்து இதுநாள் வரைக்கும் 2163 அஞ்சக வாக்குகளும் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வாக்கு எண்ணிக்கையின் போது அசம்பாவிதங்களை தவிர்க்கும் விதமாக தொகுதிக்கு ஒரு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், 8 துணை காவல் கண்காணிப்பாளர், 23 காவல் ஆய்வாளர், 78 உதவி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் 771 காவலர்கள் என 802 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல் ஆகியோர் உடனிருந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.